ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். கேசவன் தமர் கீழ்மேல் யமர் ஏழ் எழு பிறப்பும் மாசதிர் இது பெற்று நம்முடை வாழ்வு வாய்க்கின்னவா.
கேசவன் தமர் கீழ்மேல் யமர் ஏழ் எழுபிறப்பும் மாசெதிர் இது பெற்று நம்முடை வாழ்வு வாய்க்கின்றவா. கேசவன் தமர் கீழ்மேல் யமர் ஏழ் எழுபிறப்பும் மாசதிர் இது பெற்று நம்முடை வாழ்வு வாய்க்கின்றவா. கேசவன் தமர் கீழ்மேல் யமர் ஏழ் எழுபிறப்பும் மாசதிர் இது பெற்று நம்முடை வாழ்வு வாய்க்கின்றவா.
ஈசன் என் கருமாணிக்கம் என் செங்கோல கண்ணன் விண்ணோர் நாயகன் எம்பிரான் எம்மான் நாராயணனாலே.
ஈசன் என் கருமாணிக்கம் என் செங்கோல கண்ணன் விண்ணோர் நாயகன் எம்பிரான் எம்மான் நாராயணனாலே. ஈசன் என் கருமாணிக்கம் என் செங்கோல கண்ணன் விண்ணோர் நாயகன் எம்பிரான் எம்மான் நாராயணனாலே. ஈசன் என் கருமாணிக்கம் என் செங்கோல கண்ணன் விண்ணோர் நாயகன் எம்பிரான் எம்மான் நாராயணனாலே.
நாரணன் முழுவேள் உலகுக்கும் நாதன் வேதமயன் காரணம் கிரிசை கருமம் இவை முதல்வன் எந்தை.
நாரணன் முழுஏழ் உலகுக்கும் நாதன் வேதமயன் காரணம் கிரிசை கருமம் இவை முதல்வன் எந்தை. நாரணன் முழுஏழ் உலகுக்கும் நாதன் வேதமயன் காரணம் கிரிசை கருமம் இவை முதல்வன் எந்தை. நாரணன் முழுஏழ் உலகுக்கும் நாதன் வேதமயன் காரணம் கிரிசை கருமம் இவை முதல்வன் எந்தை.
சீரணங்கு அமரர் பிறர் பலரும் தொழுதேத்த நின்னு வாரணத்தை மறுப்பொசித்த பிரான் என் மாதவனே.
சீரணங்க அமரர் பிறர் பலரும் தொழுதேத்த நின்னு வாரணத்தை மறுபொசித்த பிரான் என் மாதவனே. சீரணங்க அமரர் பிறர் பலரும் தொழுதெத்த நின்னு வாரணத்தை மறுபொசித்த பிரான் என் மாதவனே. சீரணங்க அமரர் பிறர் பலரும் தொழுதெத்த நின்னு வாரணத்தை மறுபொசித்த பிரான் என் மாதவனே.
மாதவன் என்றதே கொண்டு என்னை இனி இப்பால் பட்டது யாதவங்களும் சேர்கொடேன் என்ன என்னுள் புகுந்திருந்து.
மாதவன் என்றதே கொண்டு என்னை இனியிப்பால் பட்டது யாதவங்களும் சேர்கொடே நின்னு என்னுள் புகுந்திருந்து. மாதவன் என்றதே கொண்டு என்னை இனியிப்பால் பட்டது யாதவங்களும் சேர்கொடே நின்னு என்னுள் புகுந்திருந்து. மாதவனே என்றதே கொண்டு என்னை இனியிப்பால் பட்டது யாதவங்களும் சேர்கொடே நின்னு என்னுள் புகுந்திருந்து.
தீதவம் கெடுக்கும் அமுதம் செந்தாமரை கண்குன்னம் கோதவம் இல் என் கண்ணர் கட்டி எம்மான் என் கோவிந்தனே.
தீதவம் கெடுக்கும் அமுதம் செந்தாமரை கண்குன்றம் கோதவம் இல் என் கண்ணர் கட்டி எம்மான் என் கோவிந்தனே. தீதவம் கெடுக்கும் அமுதம் செந்தாமரை கண்குன்னம் கோதவம் இல் என் கண்ணர் கட்டி எம்மான் என் கோவிந்தனே. தீதவம் கெடுக்கும் அமுதம் செந்தாமரை கண்குன்னம் கோதவம் இல் என் கண்ணர் கட்டி எம்மான் என் கோவிந்தனே.
கோவிந்தன் குடக்கூத்தன் கோவலன் என்னென்னே குனித்து தேவும் தன்மையும் பாடியாடத் திருத்தி.
கோவிந்தன் குடக்கூத்தன் கோவலன் என்னென்னே குனித்து தேவும் தன்னையும் பாடியாடத் திருத்தி. கோவிந்தன் குடக்கூத்தன் கோவலன் என்னென்னே குனித்து தேவும் தன்னையும் பாடியாடத் திருத்தி. கோவிந்தன் குடக்கூத்தன் கோவலன் என்னென்னே குனித்து தேவும் தன்னையும் பாடியாடத் திருத்தி.
என்னைக் கொண்டு என் பாவம் தன்னையும் பாரக் கைத்து யமர் ஏழ் எழுபிறப்பும் மேவும் தன்மயமாக்கினான் வல்லன் எம்பிரான் விட்டுவே.
என்னை கொண்டு என் பாவம் தன்னையும் பாரக்கைத்து யமரேழ் எழுபிறப்பும் மேவும் தன்மையும் ஆக்கினான் வல்லன் எம்பிரான் விட்டுவே. என்னை கொண்டு என் பாவம் தன்னையும் பாரக்கைத்து யமரேழ் எழுபிறப்பும் மேவும் தன்மையும் ஆக்கினான் வல்லன் எம்பிரான் விட்டுவே.
என்னை கொண்டு என் பாவம் தன்னையும் பாரக் கைத்து யமரேழ் எழுபிறப்பும் மேவும் தன்மையும் ஆக்கினான் வல்லன் எம்பிரான் விட்டுவே.
மேவும் தன்மயம் ஆக்கினான்.
மேவும் தன்மையும் ஆக்கினான் வல்லன்
தன்மயம். தன்மயம்.
மேவும் தன்மையும் ஆக்கினான் வல்லன் எம்பிரான் விட்டுவே.
விட்டிலங்கு செஞ்சோதி தாமரை பாதம் கைகள் கண்கள் விட்டிலங்கு கருஞ்சுடர் மலையே திருவுடம்பு.
விட்டிலங்கு செஞ்சோதி தாமரை பாதம் கைகள் கண்கள் விட்டிலங்கு கரஞ்சுடர் மலையே திருவுடம்பு. விட்டு இலங்கு செஞ்சோதி தாமரை பாதம் கைகள் கண்கள் விட்டிலங்கு கரஞ்சுடர் மலையே திருவுடம்பு. விட்டு இலங்கு செஞ்சோதி தாமரை பாதம் கைகள் கண்கள் விட்டு இலங்கு கரஞ்சுடர் மலையே திருவுடம்பு.
விட்டிலங்கு மதியம் சீர் சங்கு சக்கரம் பரிதி விட்டிலங்கு முடியம்மான் மதுசூதனன் தனக்கே.
விட்டு இலங்கு மதியம் சீர் சங்கு சக்கரம் பரிதி விட்டு இலங்கு முடியம்மான் மதுசூதனன் தனக்கே. விட்டு இலங்கு மதியம் சீர் சங்கு சக்கரம் பரிதி விட்டு இலங்கு முடியம்மான் மதுசூதனன் தனக்கே. விட்டு இலங்கு மதியம் சீர் சங்கு சக்கரம் பரிதி விட்டு இலங்கு முடியம்மான் மதுசூதனன் தனக்கே.
மதுசூதனை அன்னி மத்திலேன் என்னு எத்தாலும் கருமமின்னி துதி சூழ்ந்த பாடல்கள் பாடி ஆட நின்னூழி ஊழிதொறும்.
மதுசூதனை அன்னி மத்திலே நின்னு எத்தாலும் கருமமின்னி துதி சூழ்ந்த பாடல்கள் பாடியாட நின்னு ஊழி ஊழி தோறும். மதுசூதனை அன்னி மத்திலே நின்னு எத்தாலும் கருமமின்னி துதி சூழ்ந்த பாடல்கள் பாடியாட நின்னு ஊழி ஊழி தோறும். மதுசூதனை அன்னி மத்திலே நின்னு எத்தாலும் கருமமின்னி துதி சூழ்ந்த பாடல்கள் பாடியாட நின்னு ஊழி ஊழி தோறும்.
எதிர் சூழல் புக்கு எனைத்தோர் பிறப்பும் எனக்கே அருள்கள் செய்ய விதி சூழ்ந்ததால் எனக்கேல் அம்மான் திரிவிக்கிரமனையே.
எதிர் சூழல் புக்கு எனைத்து ஓர் பிறப்பும் எனக்கே அருள்கள் செய்ய விதி சூழ்ந்ததால் எனக்கேல் அம்மான் திருவிக்கிரமனையே. எதிர் சூழல் புக்கு எனைத்து ஓர் பிறப்பும் எனக்கே அருள்கள் செய்ய விதி சூழ்ந்ததால் எனக்கேல் அம்மான் திருவிக்கிரமனையே. எதிர் சூழல் புக்கு எனைத்து ஓர் பிறப்பும் எனக்கே அருள்கள் செய்ய விதி சூழ்ந்ததால் எனக்கேல் அம்மான் திருவிக்கிரமனையே.
திருவிக்கிரமன் செந்தாமரைக்கண் எம்மான் என் செங்கனிவாய் உருவில் பொலிந்த வெள்ளைப் பளிங்கு நிறத்தனன் என்னென்னு.
திருவிக்கிரமன் செந்தாமரை கண் எம்மான் என் செங்கனிவாய் உருவில் பொலிந்த வெள்ளை பளிங்கு நிறத்தனன் என்னென்னு. திருவிக்கிரமன் செந்தாமரை கண் எம்மான் என் செங்கனிவாய் உருவில் பொலிந்த வெள்ளை பளிங்கு நிறத்தனன் என்னென்னு. திருவிக்கிரமன் செந்தாமரை கண் எம்மான் என் செங்கனிவாய் உருவில் பொலிந்த வெள்ளை பளிங்கு நிறத்தனன் என்னென்னு.
உள்ளிப் பரவிப் பணிந்து பல்லூழி ஊழி நின் பாத பங்கயமே மருவித் தொழும் மனமே தந்தாய் வல்லைகாண் என் வாமனனே.
உள்ளி பரவி பணிந்து பல் ஊழி ஊழி நின் பாத பங்கயமே மருவித் தொழும் மனமே தந்தாய் வல்லைக்கான் என் வாமனனே. உள்ளி பரவி பணிந்து பல் ஊழி ஊழி நின் பாத பங்கயமே மருவித் தொழும் மனமே தந்தாய் வெள்ளைக்கான் என் வாமனனே. உள்ளி பரவி பணிந்து பல் ஊழி ஊழி நின் பாத பங்கயமே மருவித் தொழும் மனமே தந்தாய் வெள்ளைக்கான் என் வாமனனே. உள்ளி பரவி பணிந்து பல் ஊழி ஊழி நின் பாத பங்கயமே மருவித் தொழும் மனமே தந்தாய் வெள்ளைக்கான் என் வாமனனே.
வாமனன் என் மரதக வண்ணன் தாமரை கண்ணினன் காமனை பயந்தாய் என்னென்னு உன்கழல் பாடியே பணிந்து.
வாமனன் என் மரகத வண்ணன் தாமரை கண்ணனின் காமனைப் பயந்தாய் என்னென்னு உன் கழல் பாடியே பணிந்து. வாமனன் என் மரதக வண்ணன் தாமரை கண்ணினன் காமனை பயந்தாய் என்னென்னு உன் கழல் பாடியே பணிந்து. வாமனன் என் மரதக வண்ணன் தாமரை கண்ணினன் காமனை பயந்தாய் என்னென்னு உன் கழல் பாடியே பணிந்து.
தூமனத்தனனாய் பிறவித் துழதி நீங்க என்னை தீமனங்கெடுத்தாய் உனக்கென் செய்கேன் என் சிறீதரனே.
தூமனத்தனாய் பிறவி துழதி நீங்க என்னை தீமனம் கெடுத்தாய் உனக்கென் செய்கேன் என் சிறீதரனே. தூமனத்தனாய் பிறவி துழதி நீங்க என்னை தீமனம் கெடுத்தாய் உனக்கென் செய்கேன் என் சிறீதரனே. தூமனத்தனாய் பிறவி துழதி நீங்க என்னை தீமனம் கெடுத்தாய் உனக்கென் செய்கேன் என் சிறீதரனே.
சிறீதரன் செய்ய தாமரை கண்ணன் என்னென்னு இராப்பகல் வாய் வெரீஇ அலமந்து கண்கள் நீர் மல்கி வெவ்வுயிர்த்துயிர்த்து.
சிறீதரன் செய்ய தாமரை கண்ணன் என்றென்றிராப்பகல் வாய் வெறியி அலமந்து கண்கள் நீர் மல்கி வெவ்வுயிர் உயிர்த்து. சிறீதரன் செய்ய தாமரை கண்ணன் என்றென்று இராப்பகல் வாய் வெறியி அலமந்து கண்கள் நீர் மல்கி வெவ்வுயிர் உயிர்த்து. சிறீதரன் செய்ய தாமரை கண்ணன் என்றென்றிராப்பகல் வாய் வெறியி அலமந்து கண்கள் நீர் மல்கி வெவ்வுயிர் உயிர்த்து.
வெவ்வுயிர்த்து உயிர்த்து.
வெவ்வுயிர்த்து உயிர்த்து.
மரீஇய தீவினை மாள இன்பம் வளர வைகல் வைகல் இரீஇ உன்னை என்னுள் வைத்தனை என் இருடீகேசனே.
மரீஇய தீவினை மால இன்பம் வளர வைகல் வைகல் இரீஇ உன்னை என்னுள் வைத்தனை என் இருடிகேசனே. மரீஇய தீவினை மால இன்பம் வளர வைகல் வைகல் இரீஇ உன்னை என்னுள் வைத்தனை என் இருடிகேசனே. மரீஇய தீவினை மால இன்பம் வளர வைகல் வைகல் இரீஇ உன்னை என்னுள் வைத்தனை என் இருடிகேசனே.
இருடீகேசன் எம்பிரான் இலங்கை அரக்கர் குலம் முருடு தீர்த்த பிரான் எம்மான் அமரர் பெம்மான் என்னென்னு.
இருடிகேசன்.
இருடிகேசன் எம்பிரான் இலங்கை அரக்கர் குலம் முருடு தீர்த்த பிரான் எம்மான் அமரர் பெம்மான் என்னென்னு. இருடிகேசன் எம்பிரான் இலங்கை அரக்கர் குலம் முருடு தீர்த்த பிரான் எம்மான் அமரர் பெம்மான் என்னென்னு.
இருடிகேசன் எம்பிரான் இலங்கை அரக்கர் குலம் முருடு தீர்த்த பிரான் எம்மான் அமரர் பெம்மான் என்னென்னு.
தெருடியாகில் நெஞ்சே வணங்கு திண்ணம் அரியறிந்து மருடியேலும் விடேல் கண்டாய் நம்பி பத்மநாபனையே.
தெருடியாகில் நெஞ்சே வணங்கு திண்ணம் அரியறிந்து மருடியேலும் விடேல் கண்டாய் நம்பி பற்பநாபனையே. தெருடியாகில் நெஞ்சே வணங்கு திண்ணம் அரியறிந்து மருடியேலும் விடேல் கண்டாய் நம்பி பற்பநாபனையே. தெருடியாகில் நெஞ்சே வணங்கு திண்ணம் அரியறிந்து மருடியேலும் விடேல் கண்டாய் நம்பி பற்பநாபனையே.
பற்பநாபன் உயர்வர உயரும் பெருந்திரளோன் எற்பரன் என்னை ஆக்கிக் கொண்டு எனக்கே தன்னை தந்த கற்பகம்.
பற்பநாபன் உயர்வர உயரும் பெருந்திரளோன் எற்பரன் என்னை ஆக்கிக் கொண்டு எனக்கே தன்னை தந்த கற்பகம். பற்பநாபன் உயர்வர உயரும் பெருந்திரளோன் எற்பரன் என்னை ஆக்கிக் கொண்டு எனக்கே தன்னை தந்த கற்பகம். பற்பநாபன் உயர்வர உயரும் பெருந்திரளோன் எற்பரன் என்னை ஆக்கிக் கொண்டு எனக்கே தன்னை தந்த கற்பகம்.
என் அமுதம் கார்முகில் போலும் வேங்கட நல்வெற்பன் விசும்போர் பிரான் எந்தை தாமோதரனே.
என் அமுதம் கார்முகில் போலும் வேங்கட நல்வெற்பன் விசும்போர் பிரான் எந்தை தாமோதரனே. என் அமுதம் கார்முகில் போலும் வேங்கட நல்வெற்பன் விசும்போர் பிரான் எந்தை தாமோதரனே. என் அமுதம் கார்முகில் போலும் வேங்கட நல்வெற்பன் விசும்போர் பிரான் எந்தை தாமோதரனே.
தாமோதரனை தனி முதல்வனை ஞாலமுண்டவனை ஆமோதரமறிய ஒருவர்க்கென்னே தொழுமவர்கள்.
தாமோதரனை தனி முதல்வனை ஞாலம் உண்டவனை ஆமோதரமறிய ஒருவர்க்கென்றே தொழும் அவர்கள். தாமோதரனை தனி முதல்வனை ஞாலம் உண்டவனை ஆமோதரமறிய ஒருவர்க்கென்றே தொழும் அவர்கள். தாமோதரனை தனி முதல்வனை ஞாலம் உண்டவனை ஆமோதரமறிய ஒருவர்க்கென்றே தொழுமவர்கள்.
தாமோதரன் உருவாகிய சிவர்க்கும் திசைமுகர்க்கும் ஆமோதரமறிய எம்மானை என்னாழி வண்ணனையே.
தாமோதரன் உருவாகிய சிவர்க்கும் திசைமுகர்க்கும் ஆமோதரமரிய எம்மானை என் ஆழி வண்ணனையே. தாமோதரன் உருவாகிய சிவர்க்கும் திசைமுகர்க்கும் ஆமோதரமரிய எம்மானை என் ஆழி வண்ணனையே. தாமோதரன் உருவாகிய சிவர்க்கும் திசைமுகர்க்கும் ஆமோதரம் அறிய எம்மானை என் ஆழி வண்ணனையே.
வண்ண மாமணிச் சோதியை அமரர் தலைமகனை கண்ணனை நெடுமாலை தென்குருகூர் சடகோபன்.
வண்ண மாமணிச் சோதியை அமரர் தலைமகனை கண்ணனை நெடுமாலை தென்குருகூர் சடகோபன். வண்ண மாமணிச் சோதியை அமரர் தலைமகனை கண்ணனை நெடுமாலை தென்குருகூர் சடகோபன். வண்ண மாமணிச் சோதியை அமரர் தலைமகனை கண்ணனை நெடுமாலை தென்குருகூர் சடகோபன்.
பண்ணிய தமிழ் மாலை ஆயிரத்துள் இவை பன்னிரண்டும் பன்னிர் பன்னிரு நாமப் பாட்டு அண்ணல் தாள் அணைவிக்குமே.
பண்ணிய தமிழ் மாலை ஆயிரத்துள் இவை பன்னிரண்டும் பன்னிர் பன்னிரு நாம பாட்டு அண்ணல் தாள் அணைவிக்குமே. பண்ணிய தமிழ் மாலை ஆயிரத்துள் இவை பன்னிரண்டும் பன்னிர் பன்னிரு நாம பாட்டு அண்ணல் தாள் அணைவிக்குமே. பண்ணிய தமிழ் மாலை ஆயிரத்துள் இவை பன்னிரண்டும் பன்னிர் பன்னிரு நாம பாட்டு அண்ணல் தாள் அணைவிக்குமே.
நாமப் பாட்டு.
நாம பாட்டு.
கேசவன் நாரணன் மாதவன் கோவிந்தன் விட்டு மதுசூதன்.
கேசவன் நாரணன் மாதவன் கேசவன் நாரணன் மாதவன் கோவிந்தன் விட்டு மதுசூதன். கேசவன் நாரணன் மாதவன் கோவிந்தன் விட்டு மதுசூதன். கேசவன் நாரணன் மாதவன் கோவிந்தன் விட்டு மதுசூதன்.
திருவிக்கிரமன் வாமனன் ஸ்ரீதரன் இருடீகேசன் பற்பநாபன் தாமோதரன் வண்ண அணைவது.
திரிவிக்கிரமன் வாமனன் சிறீதரன் இடிகேசன் பற்பநாபன் தாமோதரன் வண்ணம் அணைவது. திரிவிக்கிரமன் வாமனன் சிறீதரன் இருடிகேசன் பற்பநாபன் தாமோதரன் வண்ண அணைவது. திரிவிக்கிரமன் வாமனன் சிறீதரன் இருடிகேசன் பற்பநாபன் தாமோதரன் வண்ண அணைவது.
அடியன்மா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.